ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக ரோபோ சங்கர் உடல் நலமின்றி பாதிக்கப்பட்டு அண்ட் எந்த ஒரு சிகிச்சையும் இன்றி உயிரிழந்தார். அது எல்லாருமே ரொம்பவே ஷாக்கிங்கான நியூஸாக இருந்தது. அண்டு அவரோட இறப்புக்கு நேரில் சென்று நிறைய செலிபிரிட்டிஸ் இரங்கலை தெரிவித்தாங்க. அவரோட ஃபேவரட் ஆக்டர் கமல்ஹாசன் அவர்களே நேரில் வந்து இரங்கலை தெரிவித்தார். திரையுலகினர், அரசியல்வாதிகள் இப்படின்னு ஏகப்பட்ட பேர் அவருக்கு இரங்கலை தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. அண்ட் ரோபோ சங்கரோட மகள் Indraja சங்கர் இப்போ கொஞ்ச காலமாக நிறைய ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் நிறைய ப்ரொமோஷன் வீடியோவுக்கு சர்ச்சையும் இருந்தது. இதை நிறைய பேர் விமர்சித்தாங்க. ஆனால் அது குறித்து இப்போ ஒரு பேட்டியில் ரோபோ சங்கரோட நண்பர் விஜய் டிவி பிரபலமாக இருக்கிற நாஞ்சில் விஜயம் ஒன்று சொல்லியிருக்காரு. ரோபோ சங்கருக்கு வருமானம் குறைஞ்சதால வீட்டுக்கு மாதம் இஎம்ஐ ஒன்றரை லட்சத்தை அவருடைய மகள் தான் கட்டிட்டு வராங்க. இதனால் தான் அவர் வருமானத்திற்காக பல ப்ரொமோஷன்ல செய்கிறாங்க. இதை யாரும் விமர்சிக்க வேண்டாம். குடும்ப சூழ்நிலைக்காக தான் அவங்க இப்படி ஒரு ப்ரொமோஷன்லாம் பண்றாங்க. இதுக்காக ஏன் அவங்கள நீங்க தப்பா சொல்லணும் அப்படின்ற மாதிரி நாஞ்சில் விஜயன் பேசியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா நடந்த விஜய் டிவி ஷோல ரோபோ சங்கரோட நண்பர் போஸ் வெங்கட் அவர்கள் ரோபோ சங்கரோட இறப்புக்கு அவரோட மனைவி பிரியங்கா டான்ஸ் ஆனதை நிறைய பேர் விமர்சிக்காங்க. இது எப்படி உங்களால விமர்சிக்க முடியும்? ஏன்னா எங்களுக்குள்ள நடனம் மட்டும்தான் இருந்தது. நடனம் ஆடுவது தான் நாங்கள் எங்களோட சாப்பிட்ற மாதிரி வச்சிருந்தோம். எப்பொழுதும் நாங்கள் ஏதாவது ஒரு பார்ட்டியில் நடனம் ஆடுவோம். என்னால் நடனம் ஆட முடியாது, ஆனால் ரோபோ சங்கர் என்னை வந்து நீங்கள் டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு டான்ஸ் ஆட வைப்பாங்க. அண்டு பிரியங்காவும் டான்ஸ் ஆடுவாங்க. அவங்களோட காதில் நடனம் மூலமாக வெளிப்படுத்துறாங்க. இதை போய் ஏன் விமர்சித்து ஒரு அசிங்கப்படுத்துகிற மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு போஸ் வெங்கட் அவர்கள் கண் கலங்கி பேசியிருந்தாரு. இதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸாக கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.